மீனவர்கள் விவகாரத்தை வன்முறையை தவிர்த்து மனிதாபிமான முறையில் தீர்க்க வேண்டும் என இரு நாட்டு தலைவர்களும் முடிவெடுத்துள்ளனர் என்று இந்தியா இலங்கை கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கை அதிபர் அனுரகுமாரா திசநாயக்கா சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதற்கான நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இரு நாடுகளும் தங்கள் உறவுகளை விரிவுபடுத்துவதற்கான எதிர்கால நோக்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. விரைவில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை முடிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மின்சார இணைப்பு மற்றும் பெட்ரோலிய குழாய்களை நிறுவுவதன் மூலம் ஆற்றல் உறவுகளை அதிகரிக்க முடிவு செய்துள்ளன. டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி இணைப்பு ஆகியவை ஒத்துழைப்பின் முக்கிய தூண்களாக இருக்கும். இரு நாடுகளுக்கும் இடையேயான தொடர்பை மேம்படுத்தும் வகையில் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே படகு சேவை தொடங்கப்படும். மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பான பிரச்சினைகளை மனிதாபிமான அணுகுமுறையுடன் தொடர வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். இலங்கையில் உள்ள தமிழக சமூகத்தின் விருப்பங்களை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்தியா நம்புகிறது என்று கூறினார். மேலும் இந்தியா இதுவரைக்கும் இலங்கைக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் வழங்கியுள்ளது என்றும், இந்தியாவின் திட்டங்கள் எப்போதும் பக்கத்து நாடுகளுக்கு முன்னுரிமை என்பதை அடிப்படையாக கொண்டது என்றும் மோடி தெரிவித்தார்.